பிரதமர் மோடிக்கு annamalai மேல இவ்ளோ கோவம் இருக்க கூடாதுப்பா. அண்ணாமலைய இப்படி சட்டுன்னு அடிச்சிட்டாரு, விட்டா அண்ணாமலைக்கு எதிரா இப்படி கூட நியூஸை கிளப்புவாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் கோவைக்கு வந்து வருகை தந்திருந்தாரு. இதுல கூட ஒரு சில பேர் என்ன கிளப்பி விட்டாங்க அப்படின்னா, பிரதமர் மோடியை வரவேற்கலாம், annamalai அவர்கள் போக மாட்டாருப்பா, ஏன்னா annamalai அவர்களை கட்சியில இருந்தே ஓரம் கட்டிட்டாங்க, இப்படி இருக்கும்போது இவர் எப்படி பிரதமர் மோடியை பார்க்க போவாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு annamalai அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்கிறதுக்காண்டி நேர்லயே வந்து போயிருந்தாரு. போனப்ப பிரதமர் மோடி annamalai அவர்களை பார்த்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அயன் மேன் அப்படின்னு சொல்லிட்டு தோல்ல செல்லமா ஒரு அடி அடிச்சாருங்க. இப்ப இந்த ஒரு போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டோவை பார்த்தாலே கிளீனா தெரியுது பிரதமர் மோடி அவர்கள் annamalai அவர்களை எவ்வளோ ஸ்பெஷலா வந்து பாக்குறாருன்னு சொல்லி. ஏன்னா மற்ற தலைவர்களை பாக்குற மாதிரி பார்க்காம annamalai அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்றது கிளீனா வந்து தெரியுது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் annamalai அவர்கள் கிட்ட நடந்துகிட்ட விதத்தை பார்க்கும்போது ஒரு குரு ஒரு சிஷ்யன் கிட்ட நடந்துகிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதாங்க வந்து இருந்துச்சு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பாத்தீங்களா பிரதமர் மோடி அவர்கள் annamalai அவர்கள் மேல எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காருன்னு பாருங்க, இனிமேலாவது பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா விட்டா இந்த நியூஸை கூட எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னா, பாத்தீங்களா பிரதமர் மோடிக்கு annamalai மேல செம்ம காண்டுப்பா, இதனாலதான் நேர்ல பார்த்தவனே என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அடி போட்டிருக்காரு பாருங்க பாருங்க, போட்டோல கூட கிளீனா கவரா இருக்கு பாருங்க, annamalai அவர்களை எப்படி அடிச்சிட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு இந்த மாதிரி கிளப்பி விட்டாலும் கிளப்பி விடுவாங்க. ஏன்னா annamalai அவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி பாசிட்டிவா இருக்கிற நியூஸை கூட நெகட்டிவா மாத்தினாலும் மாத்துவாங்க. ஆனா annamalai அவர்களும் சரி பிரதமர் மோடி அவர்களும் சரி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடியும் பல இடத்துல annamalai அவர்களை விட்டு கொடுக்கவே மாட்டாரு, அவருக்கு கொடுக்குற ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸை கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. அதே மாதிரி annamalai அவர்கள்கிட்ட எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணி கேள்வி கேட்டாலும், நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களா, அது பண்ண போறீங்களா, இது பண்ண போறீங்களான்னு கேட்டாலும் அவர் சொல்ற ஒரே பதில் என்ன அப்படின்னா, இதை பாருங்க, நான் பிரதமர் மோடிக்காண்டி தான் இந்த கட்சிக்கே வந்திருக்கேன், எனக்கு வந்து அவர் மேல நல்ல மரியாதை வந்திருக்கு, அதை நான் எப்பவுமே கெடுத்துக்க மாட்டேன், நான் எதுக்காண்டி இந்த கட்சிக்கு வந்தேனோ அந்த வேலையை கரெக்டா செய்வேன் அப்படின்னு ஒவ்வொரு தடவையுமே annamalai அவர்கள் பிரதமர் மோடியை பத்தி ரொம்ப தெளிவா ரொம்ப பெருமையா தான் வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் என்ன கிளீனா புரியுது அப்படின்னா, ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு மேல ஒரு பெரிய மரியாதையை வச்சிருக்காங்க அப்படின்ற மட்டும் கிளீனா புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் annamalai அவர்கள் கிட்ட நடந்துகிட்ட இந்த ஒரு விதத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.